மோகனூர் வாங்கல் காவிரி ஆற்றில் பாலம் கட்டும் பணி விரைந்து முடிக்காவிட்டால் மக்களவைத் தேர்தலில் நோட்டாவிற்கு வாக்களிக்கப் போவதாக 27 கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். நாமக்கல் கரூர் மாவட்டத்தை இணைக்கும் மோகனூர் வாங்கல் காவிரி ஆற்றில் பாலம் கட்ட திமுக ஆட்சியில் 36 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு 55 பில்லர்களுடன் அமைக்கப்படும் பாலப்பணிகள் 90% முடிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் ஆட்சி மாற்றம் காரணமாக பாலத்தின் பணிகள் முடிக்கப்படாமல் அப்படியே நிற்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் மோகனூர் வட்டார அனைத்து பொதுநல அமைப்புகள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாலம் கட்டும் பணியை துரிதமாக முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராவிட்டால் 27 கிராம மக்கள் ஒன்றிணைந்து முதல் கட்டமாக கடையடைப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது என்றும், அதன் பிறகும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் வரும் மக்களவைத் தேர்தலில் நோட்டாவிற்கு வாக்களிப்பது என்றும் கூட்டத்தில் முடிவெடுத்துள்ளனர்.
5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டு பல போராட்டங்களுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட அந்த பாலம் 3 ஆண்டுகளாக நடந்து 3 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இது பாலத்தில் முன்புறமும் பின்புறமும் மட்டும் இணைக்காமல் இருக்கின்றது. ஆற்றினுடைய குறுக்கே எல்லா வேலைகளும் முடிந்துவிட்டது. இருந்தும் என்ன காரணத்தினால தெரியல அந்த பாலம் நிறைவேற்றாமல் இருக்கின்றது. இதற்காக நாங்கள் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து இதை பற்றி இப்ப மனு கொடுக்க உள்ளோம். மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் உண்ணாவிரதம் கடையடைப்பு நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளோம். இதற்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்கள் நோட்டாவில் அரசு ஏற்படுத்திய நோட்டாவில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடலாம் என்று முடிவு பண்ணி இருக்கிறோம். இது மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நாங்கள் முடிவு பண்ணி.